காலத்தில் அடர்ந்த வனப்பகுதிகளில் ஒரு ஞானி வாழ்ந்து வந்தார். அவரது பெயர் சித்தார்த். அவர் மிகவும் அமைதியானவராகவும் இயற்கையுடன் ஒன்றிணைந்து வாழ்பவராகவும் இருந்தார். அவர் தினமும் காலை சூரிய உதயத்தில் ஆற்றங்கரையில் நீராடி பின்னர் தியானத்தில் ஆழ்ந்து விடுவார். சித்தார்த் முனிவர் பல வருடங்களாக கடுமையான தவம் செய்து வந்தார். அவர் கடவுளைப் பற்றி மக்களுக்கு விளக்க விரும்பினார். அவரது தவம் உலக மக்களுக்கு கடவுளைப் பற்றிய அறிவை போதிப்பதே அவரது ஒரே நோக்கமாக இருந்தது. அவரது தவத்தின் மூலம் பல சித்து வேலைகளை கற்றார். ஆனால் அவர் அதை எங்குமே பயன்படுத்தியதில்லை. மக்களுக்கு அவரது போதனைகள் மூலம் கடவுளைப் பற்றிய அறிவையும் இயற்கையை நேசிப்பதன் மூலம் கடவுளுடன் எப்படி இணைவது என்பதையும் விளக்கினார். ஒருநாள் ஒரு இளம் இளைஞன் சித்தார்த் முனிவரை சந்திக்க வந்தான். அந்த இளைஞன் மன அமைதியை தேடி வந்தான். முனிவர் இளைஞனை அன்புடன் வரவேற்றார். இளைஞன் தனது கவலைகள் மற்றும் குழப்பங்கள் அனைத்தையும் முனிவரிடம் கூறினான். முனிவர் புன்னகையுடன் இளைஞனின் கவலைகளைக் கேட்டு அவனுக்கு ஒரு எளிய கதையைச் சொன்னார். அன்புள்ள இளைஞனே, ஒரு சிறிய பறவையை எடுத்துக்கொள். அது ஒவ்வொரு நாளும் உணவு தேடி அலைகிறது, கூடு கட்டுகிறது, தனது குஞ்சுகளை வளர்க்கிறது. அது தனது வாழ்க்கையைப் பற்றி கவலைப்படுவதில்லை, அடுத்த நாள் என்ன நடக்கும் என்று யோசிப்பதில்லை. அது இயற்கையுடன் ஒன்றிணைந்து வாழ்கிறது, தனது தருணத்தை முழுமையாக அனுபவிக்கிறது. முனிவர் மேலும் கூறினார், நாம் அனைவரும் அந்த பறவையைப் போல வாழ வேண்டும். கடந்த காலத்தைப் பற்றி கவலைப்படாமல், எதிர்காலத்தைப் பற்றி அஞ்சாமல், நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ வேண்டும். இயற்கையுடன் இணைவதன் மூலம் நாம் கடவுளுடன் இணைகிறோம். கடவுள் நம்மைச் சுற்றியுள்ள அனைத்திலும் இருக்கிறார். மைனஸ் மரங்களில், நதிகளில், பறவைகளில் மற்றும் ஒவ்வொரு ஜீவனிலும். நாம் இயற்கையை நேசிக்கும்போது நாம் கடவுளை நேசிக்கிறோம். முனிவரின் வார்த்தைகள் இளைஞனின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் தனது கவலைகளை விட்டுவிட்டு முனிவரின் போதனைகளை பின்பற்றத் தொடங்கினான். அவன் மன அமைதியை அடைந்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தான்.